நானும் ஒரு பெரிய கூட்டத்தை சேர்ப்பேன். எங்க கொள்கை கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டு வருகிற எவரா இருந்தாலும் ஏற்போம். என்ன சீமான் கொள்கை? ஏழை பணக்காரன், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று பாகுபாடின்றி அனைவருக்கும் சரியான சமமான கல்வி, தரமான கல்வி. எப்படி உலகத்தில் கல்வியிலே முதலிடத்தில் இருப்பது தென்கொரியா, இரண்டாவது இடத்தில் ஜப்பான், மூணாவது இடத்தில் சிங்கப்பூர், நாலாவது இடத்தில் ஹாங்காங், அஞ்சாவது இடத்தில் பின்லாந்து. இந்த 5 நாடுகளை தாண்டி தமிழ்நாடு முதலிடத்திலே என்கிற தரத்திற்கு உயர்த்துவது எங்களுடைய கனவு, என்னுடைய விஷன். சாதி வாரி கணக்கெடுப்படுத்து குடுன்னு சொல்றதுல உனக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? ஆணவ படுகொலை, குடிப்பெருமை, சாதிய பெருமைக்கு நடக்கிற படுகொலைகளை தடுக்க நீ வந்து ஒரு தனி சட்டம் ஏற்று, அது கடுமையான சட்டம் ஏற்றுனா முடியாது. இவர்கள் தான் சாதி ஒழித்து சமதர்ம சமூகம் நிலைநாட்ட வந்த புரட்சியாளர்கள், சாதி ஒழிப்பு போராளிகள், முற்போக்குவாதிகள், சமூக நீதி காவலர்கள். அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகளே, சிந்தித்து பாருங்கள். நீ இந்திய நிலத்தை ஆள முடியுமா? உனக்கு அந்த வாய்ப்பு இருக்கா? சட்டம் இருக்கும்பா, நீ சர்க்கரை காதுல ஊத்துன மாதிரி இருக்கும். வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பு இருக்கா? ஒரிசாவை ஒரு தமிழன், ஒரு மரத்தமிழன் கார்த்திகேய பாண்டியன் ஆளுவானோ என்கிற ஆண்டு விடுவானோ, அதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்ற நிலையிலேயே பாய் பாய் பாண்டியாங்கிற வட்டிட்டான். நீ என்னைக்காவது ஒரு நாள் உனக்கு 1000 ரூபாய் கொடுக்குறான்ல, இப்ப என்னோட கணக்கு 20,000 கொடுக்க வைக்காம நான் போக மாட்டேன். உனக்கு ஒரு ஓட்டுக்கு அவங்க ஒரு 5,000, இப்ப வரைக்கும் 15,000 வரைக்கும் கொடுக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்காங்கிறாங்க. நமக்கு தெரிஞ்ச சுற்று வட்டாரங்கள்ல நமக்கு வர்ற தொடர்பு, நமக்கு வர்றதுல ஒரு 15 வரை கொடுக்கலாம்னு இருக்கோம் அப்படின்னு இன்னும் ஒரு 5 சேர்த்து கொடுக்க வச்சிட்டோம்னா ஏதோ நம்மளால முடிஞ்சு. நான் வெளிப்படையாக கேட்கிறேன், 3 வேட்பாளர்களை ஒரே மேடையில் நிறுத்தி பேச விடுங்கள், என் தங்கையை வென்று விடுங்கள், நீ போட்டியிலிருந்து விலகுடான்னு நான் கூட்டிட்டு போயிடுறேன். அவ கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க, இல்ல நீங்க அவள்கிட்ட கேள்வி கேளுங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அரசியல் தலைவரையும் கூப்பிடுறேன், நானும் வர்றேன், என்னைய பேசி ஜெயிச்சிருங்க, நான் அரசியலை விட்டே போயிடுறேன். நீங்க ஒரு அரை மணி நேரம் பேசணும், ஐயா ஸ்டாலின் ஒரு அரை மணி நேரம் பேசணும், எல்லா தலைவர்களும் அரை மணி நேரம் அரை மணி நேரம் பேசணும், நானும் ஒரு அரை மணி நேரம் பேசுறேன். நீங்களும் கருத்து வைங்க. நீங்க வந்தா ஆட்சி எப்படி செய்வீங்கன்னு சொல்லுங்க, அவர் வந்தா ஆட்சி எப்படி செய்வீங்கன்னு சொல்லுங்க, நான் வந்தா எப்படி செய்வேன்னு சொல்றேன். எனக்கு சொல்ல தகுதி நேர்மையும் உரிமை இருக்கு, ஏன்னா நான் வரல, நீங்க வந்துட்டீங்க. உங்க ஆட்சியின் லட்சணத்தெல்லாம் நாங்கெல்லாம் வீதியில நிக்கிறோம். நீ என்னைக்காவது ஒரு நாள் உனக்கு 1000 ரூபாய் கொடுக்குறான்ல, இப்ப என்னோட கணக்கு 20,000 கொடுக்க வைக்காம நான் போக மாட்டேன். உனக்கு ஒரு ஓட்டுக்கு அவங்க ஒரு 5,000, இப்ப வரைக்கும் 15,000 வரைக்கும் கொடுக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்காங்கிறாங்க. நமக்கு தெரிஞ்ச சுற்று வட்டாரங்கள்ல நமக்கு வர்ற தொடர்பு, நமக்கு வர்றதுல ஒரு 15 வரை கொடுக்கலாம்னு இருக்கோம் அப்படின்னு இன்னும் ஒரு 5 சேர்த்து கொடுக்க வச்சிட்டோம்னா ஏதோ நம்மளால முடிஞ்சது. இருக்கிறவன்ட்ட எடுத்து இல்லாதவனுக்கு கொடுக்கணும், நம்மகிட்ட இல்ல, இருக்கிறவனே கொடுக்க வச்சிருவோம். காசை கொடுக்கும் போது நான் வாங்கிக்கிறேன், காசு கொடுங்க வாங்கிக்கிறேன், கையை பிடிச்சிக்க விட்டுற அதை போயிடுவான். கையை பிடிச்சுக்கிட்டு காசு கொடுங்க வாங்கிக்கிறேன், நானு தினம் உழைக்கிறேன், வேலைக்கு போறேன், முட்டை தூக்குறேன், கரும்போட்ட போறேன், களை பறிக்க போறேன், காட்டு வேலைக்கு போறேன், ஆடு மாடு மேய்ச்சி எல்லாம் பண்றேன், இது பண்றேன். எனக்கு வந்து காசு இல்லை. இந்த வேலையெல்லாம் செய்கிறேன். நான் வாழைக்கு மண் நினைக்கிறேன், வாழைத்தார் வெட்ட போறேன், எல்லாம் குளித்தனா வேலைக்கு போறேன், என்கிட்ட காசு இல்லை. நீ ஒரு வேலையும் செய்யாத நீ இவ்வளவு ஆயிரக்கணக்கான ரூபாய் என்கிட்ட கொடுக்குறியே, உழைக்கிற எனக்கிட்ட இல்லாத காசு உழைக்காத உன்கிட்ட எப்படி வந்தது? அந்த கேள்வியை மட்டும் கேளு. இந்த இடத்தில் உனக்கு ஒரு கேள்வி பிறக்கும், அதுக்கு பதிலும் வரும். எப்படி வந்தது? அதுதான் என் உடன் பிறந்தவனே சுரண்டல், வர்க்க சுரண்டல், அடித்தட்டு உழைக்கும் மக்களின் உழைப்பை சுரண்டி கொடுக்கிற அந்த சுரண்டல் அதுதான். அதுதான் அது மதிப்புமிக்க வாக்கை விற்கக்கூடாது. இங்க அரசியல் என்பது எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கிறது? அது இந்திய அரசியல், இந்திய நாட்டை ஆளுகிற பாரதிய ஜனதாவோ காங்கிரஸோ இல்லை இந்த கட்சிகள், திராவிட கட்சிகள், இந்த கட்சிகள் என்ன செய்யும் நினைக்கிற? அவனுக்கு சேவை அரசியலோ செயல் அரசியலோ கிடையாது, வெறும் செய்தி அரசியல் மட்டும்தான். 1000 ரூபாய் செப்டம்பர் 17 கொடுக்கப்படும் என்று ஜனவரியில் இருந்து எல்லா இடங்களிலும் பல நூறு கோடிகளை செலவழித்து விளம்பரம் செய்வார்கள். செய்தி அரசியல். 100 ரூபாய் கொடுப்பார்கள், 1000 ரூபாய் விளம்பரம் செய்வார்கள். 100 கோடி கொடுப்பார்கள் திட்டம், 1000 கோடிக்கு விளம்பரம் செய்வார்கள். இது செயல் அரசியலோ சேவை அரசியலோ கிடையாது, வெறும் செய்தி அரசியல் தான். ஒரு நல்ல ஆட்சி கொடுத்தவர்கள் என் தங்கை அபிநயா கேட்கிற மாதிரி ஓட்டு காசு கொடுக்க வேண்டிய தேவையே இல்லையே. இப்ப நாங்க பேசுறோம்ல மணிக்கணக்கா, இந்த 3 ஆண்டுகளில் நான் வந்து கல்வியின் தரத்தை இவ்வளவு உயர்த்திருக்கேன், அரசு பள்ளி கல்லூரிக்கு வர்ற மாணவர்களின் எண்ணிக்கையை இவ்வளவு பெருக்கியிருக்கோம், தரம் உயர்த்தி இருக்கிறோம். 50,000 பேர் தமிழ் தேர்வு எழுதவே வரல, தாய்மொழி தேர்வு எழுதவே வரல. இவர்கள் தான் தமிழ் வளர்ச்சிக்கு பாடுபடுகிற தமிழ் பெருங்குடி மக்கள், இவர்கள் தான். நல்லா கவனிச்சுக்க. கல்வியின் தரத்தை உயர்த்திருக்கேன், மருத்துவத்தின் தரத்தை உயர்த்திருக்கேன். ஏதாவது சொல்ல முடியுதா பாரு. சரியான சாலை வசதி, தடையற்ற மின்சாரம் கொடுக்க நாங்க பாடுபட்டுருக்கோம். முன்னாடி எல்லாம் 4 மணி நேரம் 5 மணி நேரம் துண்டிக்கப்பட்ட இடத்தில் இப்போது அரை மணி நேரம் தான் துண்டிக்கப்படுகிறது. அவ்வளவு தூரம் மின் உற்பத்தியை பெருக்கியிருக்கோம். ஏதாவது ஒன்று தூய குடிநீரை அரசே தன் என் மக்களுக்கு விநியோகம் செய்து, ஏதாவது ஒன்றும் இல்லை. ஆனா வளர்ச்சி வளர்ச்சி என்கிற பேர்ல விளைநிலங்களின் வளங்களே குறைவு. இந்தியாவில் 150 கோடி மக்களை சொல்றோம். ஆனால் 150 கோடி மக்களுக்கும் செல்போனும் காரும் கொடுக்க திட்டம் வைத்திருக்கிற இந்த நாட்டில் 150 கோடி மக்களுக்கு நீரும் சோறும் கொடுக்க திட்டம் இருக்கா என்றால் நீ தான் கேள்வி எழுப்பி பார்க்கணும், இருக்கா? இல்ல. நீ எதை வேண்டுமானாலும் பதிவிறக்கம் செய்ய முடியும், டவுன்லோடு செய்ய முடியும். 1 லிட்டர் தண்ணீரையும் ஒரு நேர சோறையும் நீ பதிவிறக்கம் செய்ய முடியுமா? டவுன்லோட் பண்ணிடுவியா? ஆர்டர் தான் பண்ணணும். எங்க பண்ணணும்? கடைக்கு. கடைக்கு எப்படி அரிசி பருப்பு வரும்? ஒரு விவசாயி உழுகணும், விதைக்கணும், விளைய வைக்கணும். என்னைக்காவது நீ அதை பத்தி கவலைப்பட்டிருக்கியா? இந்த அரசு கவலைப்பட்டிருக்கா? கவலைப்பட்டிருக்கா? சிப்காட் சிப்காடு 3000 4000 ஏக்கரை பறிக்கிறியே, இத்தனை சிப்காடுகள் இந்த நிலத்தில் இருக்கிறது. என் நில மக்கள் வளர்ந்தது என்ன? வாழ்க்கை தரம் உயர்ந்தது என்ன?
உயர்ந்திருந்தால் எதற்கு குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் கொடுக்க வேண்டிய அவல நிலை? எதற்கு இலவச அரிசி போட வேண்டிய ஏழ்மை வறுமை ஏன்? கல்லூரிக்கு போற என் தங்கைக்கு 1000 ரூபாய் கொடுக்க வேண்டிய அவசியமே? இலவச பஸ் பாஸ் ஏன் தேவைப்படுகிறது? ஒரு பஸ் கட்டணம் எவ்வளவு வந்துவிடும்? அதை கூட எடுக்க முடியாத நிலையில் என் இனப்பிள்ளைகளை நிறுத்தியது யார்? காலையில் சிற்றுண்டி மாணவர்களுக்கு ஏன் காலை உணவு சாப்பிட்டு கூட படிக்க வர முடியாத நிலையில் இவ்வளவு அடர்த்தியான வறுமையிலே எங்களை அழுத்தி ஆழ்த்தியது யார்? 60 ஆண்டுகளாக அதிகாரத்தில் இருந்த நீங்கள் என்ன சாதித்திருக்கிறீர்கள்? ஒரு வேளை சோற்றுக்கு கூட வக்கற்ற நிலையில் எங்களை நிறுத்தியதை தவிர நீங்கள் சாதித்தது என்ன? சாதித்தது என்ன? ஒன்றை சொல்ல முடியுமா? இத்தனை ஆண்டுகள் ஆட்சியில் நாங்கள் இதை செஞ்சிருக்கோம். இந்த திமுக அதை விடுங்க, ஐயா கருணாநிதி காலத்தை விடுங்க, ஐயா ஸ்டாலின் வந்த இந்த 3.5 ஆண்டுகளில் நான் இவ்வளவு சாதித்திருக்கிறேன். ஒன்று, 1000 ரூபாய் கொடுத்தது யாரு காசு? உங்க காசா? நீங்க என்ன சேர சோழ பாண்டியர் வம்சமா? உங்க பரம்பரை நிலத்தை எல்லாம் வித்துட்டு எங்களுக்கு கொடுத்தீங்களா? இல்ல என்ன சொல்லுங்க? எப்படி வந்தது இந்த காசு? எங்க காசு? எங்க காசு? என் மாமச்சினும் சித்தப்பன் பெரியப்பன் குடிச்ச கொடுத்த காசுல கொஞ்சம் எடுத்து 1500 கொடுத்து சம அதை செய்றீங்க, அது சாதனைன்னு இருக்கிறீங்க. 9 லட்சம் கோடி கடனை வச்சுட்டு நீயே கடங்காரப்ப 1000 ரூபா உனக்கு, என் தங்கச்சிக்கு 1000 ரூபா கொடுத்தா அவ தலையில 1 லட்சம் ரூபா, 1 லட்சம் ரூபா இப்ப கடன் இருக்கு. நீ ஒரு கடங்கார பையன், நான் ஒரு கடங்கார பையன், அம்மா ஒரு கடங்காரி, நீ ஒரு கடங்கார பையன், எல்லாம் கடங்கார பையன். 1 லட்சம் ரூபா அவன் மேல இருக்கு, 9 லட்சம் கோடி. இந்த மயிராச்சின்னு செத்து போயிடுவான். அவன் கடற்கரையில் வேற இந்த வெண்ணெயில புதைக்கணும். யார நம்மளை கடங்காரன் நினைக்கணும். இந்த வெண்ணெயை கடற்கரையில போய் படுத்தாதான் அப்படியே தூக்கம் பாப்பா புதைக்கணும் அவங்கள. டேய், ஒரு நாள் ஒரு பொழுது பேத்த அந்த சமாதியை தூக்கி போடல, நான் பிரபாகரன் மகளடா. நான் நீ நினைச்சுக்கிருக்க, நீ ரெண்டு ரெண்டு ஏக்கர்ல படுத்து கிடக்குறான் எல்லா பையனும். நாட்டு விடுதலைக்கு செக்க இழுத்தவன் எங்க இருக்கான்னு தெரியல, நாட்டு விடுதலைக்கு தூக்குறது உங்க என் பாட்டை எங்க படுத்திருக்கான்னு தெரியல. ஏய், பார்த்துக்கிட்டே இரு நீ உன் சேட்டை 26ல உன் ஆட்டத்தை ஒட்ட வாழை நறுக்கி நான் முடிக்கல, பார்த்துக்கிட்டே இரு. அறிவார்ந்த என் தம்பி தங்கிட்ட கேட்கறதுக்கு என்கிட்ட கேள்வி இருக்குது, நான் அதை சொல்லணும்னு நினைக்கிறேன். நம்ம அப்பா ஒரு விவசாயி, நம்ம ஒரு விவசாயி, நீ ஒரு விவசாயி. நம்ம நிலத்துல விளையுது நெல், அதை நம்ம விற்கிறோம். நம்ம நிலத்தை விற்கிறோம், அரிசியை விற்கிறோம், நெல்லை விற்கிறோம். அந்த நெல் அரிசியாகி கடைக்கு விற்பனைக்கு வரும்போது தரமா இருக்கு. மக்கள் சேவைக்கு ரேஷன் கடைக்கு வரும்போது தரமற்று புழுத்து போய் மூக்கு கிட்ட கொண்டு போக முடியாத நாத்தடிக்குது. ஒரே வயலில் விளைந்த நெல் வியாபாரத்துக்கு போகும்போது தரமா போகுது, மக்களுக்கு கொடுக்க ரேஷன் கடைக்கு வரும்போது தரம் கட்டு வருது. இடையில என்னடா நடக்குது? இதுதான் கேள்வி. நீ கேட்க வேண்டிய கேள்வி இதுதான். என்ன நடக்குது? என்ன நடக்குது? இவர்கள் ரேஷன் அரிசி சாப்பிடுவார்களா? சாப்பிட மாட்டார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் ஒரே ஒரு முதலமைச்சர் ரேஷன் அரிசி சாப்பிட்டான் என்றால் அது நம் தாத்தா பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் மட்டும்தான்.
சமையல்காரர் இருக்கார் பாருங்க, சமைக்கிறவர், சமைச்சு வச்சுட்டு வந்தேன். வைரவன் ஐயாவோட தாத்தாவோட உதவியாளர். இந்த அரிசி சாப்பாடை எடுத்துக்கிட்டு மூக்குகிட்ட கொண்டு போது அப்படியே ஒரு நாத்த வரும் கொமட்டுங்க, முகஞ்சுளிக்காம ஐயா சாப்பிடுவாங்க அப்படின்னு. அப்ப அவருடைய நண்பர்கள் எல்லாம் பெரிய பெரிய வியாபாரிகள், அரிசி வியாபாரம் பண்ணுகிறவர்கள். தரமான அரிசியை மூட்டையா கொண்டாந்து தர்றோம்னு போடும்போது, இல்லை இல்லை அதெல்லாம் எடுத்துட்டு போக சொல்லு ஐயா, நீங்க இதுக்கு சனம் இதைத்தானே சாப்பிடுது, அப்ப அதைத்தானே நாம சாப்பிடணும், நமக்கு ஒண்ணா அவங்களுக்கு ஒண்ணா அப்படி நினைச்ச தலைவன் இருந்த இடத்துலதான் இப்படி இருக்கு. நானும் ஒரு பெரிய கூட்டத்தை சேர்ப்பேன். எங்க கொள்கை கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டு வருகிற எவரா இருந்தாலும் ஏற்போம். என்ன சீமான் கொள்கை? ஏழை பணக்காரன், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று பாகுபாடின்றி அனைவருக்கும் சரியான சமமான கல்வி, தரமான கல்வி. எப்படி உலகத்தில் கல்வியிலே முதலிடத்தில் இருப்பது தென்கொரியா, இரண்டாவது இடத்தில் ஜப்பான், மூணாவது இடத்தில் சிங்கப்பூர், நாலாவது இடத்தில் ஹாங்காங், அஞ்சாவது இடத்தில் பின்லாந்து. இந்த 5 நாடுகளை தாண்டி தமிழ்நாடு முதலிடத்திலே என்கிற தரத்திற்கு உயர்த்துவது எங்களுடைய கனவு, என்னுடைய விஷன். இங்கே முடியல அமெரிக்காவுக்கு கொண்டு போ, இங்கே முடியல சிங்கப்பூர் கொண்டு போ, அமெரிக்கால முடியல தமிழ்நாட்டுக்கு கொண்டு வா என்கிற நிலையில் மருத்துவத்தின் தரத்தை உயர்த்துவேன். எனக்கு இல்லாத டாக்டர் கொரோனா நேரத்தில் எந்த தனியார் மருத்துவமனை அவனை சேர்த்துக்கிட்டான்? தன் உயிரை பற்றி கவலைப்படாமல் அரசு மருத்துவமனையில் சேர்த்து மருத்துவம் கொடுத்த மாபெரும் மகத்தான மேதைகளடான மருத்துவர்கள், தேவதைகளடான நம் செவிலியர் பெண்கள், சேவை பெண்கள், நர்சுகள் எல்லாரும். அவர்களுக்கு நோய் தொற்று வந்து செத்த எத்தனை நர்சுகள். கல்வி, மருத்துவம், அறிவை வளர்க்கும் கல்வி, உயிரை காக்கும் மருத்துவம், உலக உயிர்களின் உயிர் தேவையாக இருக்கிற நீரை விற்பனை பண்டமாக மாற்றிய நாடு நாடுலடா சுடுகாடு. இதை மாற்றாமல் நீ எப்படி உன் பிள்ளை விட்டு போவ இந்த ஊர்ல? ஒரு அஞ்சாண்டு உன் அண்ணன்ட்ட இந்த தம்பி தங்கச்சி 5 ஆண்டு இந்த நாட்டை கொடு, எப்படி மாத்தி காட்டுறேன்னு மட்டும் பாரு. 4500 டிஎம்சி ஆண்டு ஒன்றுக்கு மழை பெய்யுது, 1100 டிஎம்சி தான் பயன்பாட்டில் இருக்கு, மீதி எல்லாம் அடுத்த நொடி கடல்ல போகுது. 150 டிஎம்சிக்கு முட்டிக்கால் போட்டு கன்னடன்ட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கேன். அந்த நீரை கடலுக்கு போகாமல் தேக்கி நீர் மேலாண்மையில் என் பாட்டன் கரிகால் சோழன் என் மூதாதைகளை முந்தி நான் காட்டல, நீ பார்த்தேரு. நான் 5000 ஏக்கர்ல ஏர்போர்ட் கட்ட மாட்டேன், நான் ஏரி வெட்டுவேன். என் ஆத்தால போய் மறுக்க மாட்டான், வெற்றா மகனே அப்படின்னு. வெற்றா 5000 ஏக்கர்ல ஏரி வெட்டினா 50,000 ஏக்கர்ல விவசாயம் பண்ண முடியும். பிச்சைக்கார என் பாட்டன் ராஜேந்திர சோழன் கட்டின வீரநாராயண ஏரி கடலூர்ல 16 கிலோமீட்டர். என் ஊர் ராமேஸ்வரத்துல தலைமன்னாருக்கு எவ்வளவு தூரம் நினைக்கிற? இலங்கை தலைமன்னாருக்கு எவ்வளவு தூரம் நினைக்கிற? சரியா 16 கிலோமீட்டர். அப்படின்னா ஒரு கடல் 16 கிலோமீட்டர் ஒரு சின்ன கடல். அதை தூர்வாரி இருந்தால் கடலூர் ஒவ்வொரு ஆண்டும் அதிக மழைப்பொழிவு பெறுகிறது. தாழ் பகுதி வெள்ளத்துல மிதக்குது. அந்த நீரை வீரநாராயண ஏரியில தேக்கி பெரும் குழாய் மூலமா நான் காவிரி பாசனத்துக்கு கொண்டு போக முடியாதா? என் தஞ்சை விவசாயிக்கு கொண்டு போய் முடியாதா?
முடியுமா? முடியாது. செஞ்சிருக்க முடியாது அவங்களால. ஒவ்வொரு அமைச்சரும் 2 லட்சம் கோடி, 3 லட்சம் கோடி, 15,000 கோடி, 20,000 கோடி, 1 லட்சம் கோடின்னு வச்சிருக்கானா இல்லையா? சொல்லு, இருக்கா இல்லையா? அதை மட்டும் சொல்லு. எல்லாத்துக்கும் காசு இல்ல. ஓட்டு கொடுக்க 5000, 10,000, 15,000 எப்படா வருது? எதையுமே சிந்திக்கிறது இல்லையா நம்ம? உனக்கு எப்பதான் கோபம் வரும்னு சொல்லு, உனக்கு எப்ப கோபம் வரும்னு சொல்லு. எதை கண்டு நீ ஆத்திரப்படுவ? அநீதியை கண்டு அச்சம் கொள்ளாமல் துணிந்து போராடுகிறவன் எவனோ அவனே உண்மையான ஜிகாத்துங்கிறார் நபிகள் நாயகம். இந்த இஸ்லாமிய பெருமக்கள், எனக்கு போட்டா மோடி வந்துருவாருன்ற, எனக்கு போட்டா நான் தான் வருவேன் அம்மா, அம்மா எனக்கு போட்டா நான் தான் வருவேன், எனக்கு போட்டா மோடி வர மாட்டார். இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் என்னங்க அபிநயாக்கு போட்டாலும் மோடி வந்துருவார் அம்மா. சொல்லுங்கப்பா, கிறிஸ்தவ பெருமக்களே, இஸ்லாமிய சொந்தங்களே, நீங்க சொல்லுங்க. இந்த தேர்தலே நீங்க எனக்கு ஓட்டு போட்டீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு என் தங்கை அபிநயாவுக்கு போட்டா மோடி வந்துருவாரு, பிஜேபி வந்துருமா? இது எந்த மாதிரியான ஒரு சிந்தனை? அவன் ஏமாத்துறான்னு தெரியுது, எப்படி நம்ப முடியுது? பல ஆயிரம் ஆண்டுகளா ஆடை வெட்டுறாங்க, ஆனா ஆடு வெற்றவனே நம்புதுங்க. இதாங்க இந்த திராவிட ஏமாத்துறான்னு தெரியுது, திருட்டு பையன் தெரியுது. அதுல இந்த கிறிஸ்தவ பெருமக்கள், இவன் பாவியா இருந்தாலும் காவியை எதிர்க்க அவன் தான் சரியாக இருப்பான். ரைமிங் டைமிங் இருக்க, காவியை எதிர்க்க பாவியா இருந்தாலும் இவர்கள் சரியா இருப்பார். காவியை எதிர்க்க பாவியை வச்சு எதிர்க்கிறா, இந்த தூய ஆவியை வச்சு எதிர்த்து விடு, அவ்வளவுதானே. கொடுமை கொடுமை. இது ஒரு உளவியல், இது ஒரு உளவியல். படித்தவர்களே, உலக அரசியல், சமூக அவலங்கள், இழிவு, இந்த கள்ளச்சாராயம் வித்துல செத்ததுல இதுல கொடுத்ததுல எல்லாம் இந்த ஜமாத்துல இருக்கீங்க பெரியவர்கள், இந்த பிசப்பு ஆயர்கள், உங்களுக்கெல்லாம் இதுல என்ன கருத்து? அதிகபட்சமா என்ன பண்ணுவீங்க? சாராயம் குடித்ததிலே அநியாயமாக உயிரிழந்தவர்களுக்காக சற்று ஜெபிப்போம். அதானே நீங்க அதிகபட்சமா செய்யறது. ரொம்ப நாளா அல்லல் பட்டு அவதியுற்ற மக்களுக்கு கத்தி கொண்டிருக்கிற சீமானும் அவன் தம்பிதங்களுக்குமா கொஞ்சம் ஜெபிச்சு விடுங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் பிரேயர் it. கால கொடுமை தான் இது. ஒன்றை சொல்ல விரும்புறேன், சாதி வாரி கணக்கெடுப்படுத்து குடுன்னு சொல்றதுல உனக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? ஆணவ படுகொலை, குடிப்பெருமை, சாதிய பெருமைக்கு நடக்கிற படுகொலைகளை தடுக்க நீ வந்து ஒரு தனி சட்டம் ஏற்று, அது கடுமையான சட்டம் ஏற்றுனா முடியாது. இவர்கள் தான் சாதி ஒழித்து சமதர்ம சமூகம் நிலைநாட்ட வந்த புரட்சியாளர்கள், சாதி ஒழிப்பு போராளிகள், முற்போக்குவாதிகள், சமூக நீதி காவலர்கள். அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகளே, சிந்தித்து பாருங்கள், எவ்வளவு காலம் நாம் ஏமாற்றப்பட்டிருக்கோம் என்று. சாதியும் மதமும் நம்மளை பிளந்து பிரிக்கும் அந்த உணர்ச்சி கடற்பாறை அருவாள் கத்தி போல வெட்டி பிளக்கும் சதையை எது இணைக்கும்? மொழி, இன உணர்வு. மொழி என்கிற நூலும் இன உணர்வு என்கிற ஊசியும் தான் அதை தைத்து இணைக்கும். இதை என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ளணும். இங்கே பேசுகிற சீமான், இங்கே வேட்பாளராக இருக்கிற அபிநயா, உலகம் முழுமைக்கும் சீமான் பேச்சையும் அபிநயா பேச்சையும் காளியம்மாள் பேச்சையும் தம்பி ஜெகதீசன் பேச்சையும் துரைமுருகன் பேச்சையும் இமாயன் பேச்சையும் தங்கை சீதாலட்சுமி பேச்சையும் கேட்கிறார்கள் மக்கள் என்றால் ஒரு தொப்புள் கொடி உறவு, தொப்புள் கொடி உறவு, ஒரு கொடி உறவு இல்ல, மொழி கொடி உறவு, தமிழ் கொடி உறவு தான்.
அதை கவனத்தில் வச்சுக்கணும். சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க முடியாது என்றால், சாதிவாரி இடஒதுக்கீடு மத்திய அரசு எடுக்கணும் என்றால் அவன் எடுக்க மாட்டான் என்று தெரிந்து அங்கே நகர்த்தி விடுவது. சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கல. அருந்ததியருக்கு 3 விழுக்காடு நான் தான் கொடுத்தேன். சொன்னது யார்? ஐயா கருணாநிதி. கொடுத்தது யார்? அவர் தான். இஸ்லாமிய குடிகளுக்கு 3.5 விழுக்காடு கொடுத்தேன். கொடுத்தது யார்? அவர் தான். இப்ப 10.5 விழுக்காடு படையாட்சிகளுக்கு கொடுத்தது யார்? ஐயா எடப்பாடி பழனிசாமி. இவர் தான். மாநில அரசு தான். அது ஏற்கப்படுது, எதிர்க்கப்படுது, அதை போராடுறோம், அது வெல்றோம், அது வேற. மாநில அரசு கொடுக்க முடியும் என்றால் குடிவாரி கணக்கெடுப்பு எடுக்க முடியாதா? எடுக்கிற உரிமை இல்லையா? கொடுக்கிற அதிகாரம் இருக்கிற உனக்கு எடுக்கிற அதிகாரம் இல்லையா? அப்ப எவ்வளவு பெரிய ஏமாற்று! ஏன் எடுக்க மாட்டாய்? எடுக்க மாட்டாய். எடுத்தால் அரை நூற்றாண்டு காலத்திற்கு மேலாக தமிழ் குடிகளை நீங்கள் எவ்வளவு காலம் வஞ்சித்து ஏமாத்தி எங்களுக்கான இடத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று தெரிந்துவிடும். வெடிப்பான், துடிப்பான், கிளர்வான், புரட்சி செய்வான், தரைமட்டமாக கீழே விழுவாய். எடுக்க மாட்டார். பெரியாரை பேசியவர்கள் எடுக்க மாட்டார்கள். பிரபாகரன் பிள்ளைகள் தான் குடிவாரி கணக்கெடுப்பு எடுத்து ஒவ்வொரு குடிகளுக்கும் உரிய இட ஒதுக்கீடு அல்ல, உரிய பங்கீடை கொடுப்போம். இது நடக்கும் பாரு. ஏன் 10.5ங்கிற? குடிவாரி எண்ணிட்டா 15 விழுக்காடு வருதே, குடு. கவுண்டர் 2 கோடியா? 2 கோடி, அது 18 விழுக்காடு குடு. கள்ளர் எவ்வளவு என்ன, கள்ளர் எவ்வளவு வருது குடு. யாராவது அங்க கேட்டா கேளுடா, கேட்டா கேளு. முதலியார் எவ்வளவு, பிள்ளை எவ்வளவு, உடையார் எவ்வளவு, கோனார் எவ்வளவு, எண்ணி குடு, எண்ணி குடு. எடுத்து கொடுக்காத, அள்ளி கொடுக்காத, அளந்து கொடு, அளந்து கொடு. அதுதான் சரியான சமூக நீதியா இருக்க முடியும். இல்லைன்னா அது அநீதி. எப்படி எவ்வளவு காலமாக ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்று நீ பார்க்கணும். எவ்வளவு காலமாக என்பாரு. நீ நல்லா கவனிச்சுக்க என் அன்பு தம்பி தங்கைகளே. சாதியை ஏற்றதாழ்வுகளை வைத்துக் கொண்டு சமூக மேம்பாடு, சமூக முன்னேற்றம் என்று பேசுவது மலக்குழியின் மேலே போடுகிற மல்லிகை பந்தலுக்கு சமம் என்கிறார் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர். இவன் தாழ்ந்தவன் பறையன், இவன் கீழே விழுந்தவன் அருந்ததி, இவன் தாழ்ந்தவன் சாணான், இவன் அதற்கு கீழே தாழ்ந்தவன். இப்படி ஒவ்வொருத்தனாக தாழ்த்தி தாழ்த்தி சக குடிகளை, ஒரு தாய் பிள்ளைகளை, தமிழ் தாய் பிள்ளைகளை, சொந்த ரத்தங்களை தாழ்த்தி வீழ்த்தி சுகம் காண்பது ஒரு மனநோய். நீ அவன் தாழ்ந்தவன், இவன் தாழ்ந்தவன், இவன் தாழ்ந்தவன் என்கிறாய். தமிழனே தாழ்ந்தவன். நீ இந்திய நிலத்தை ஆள முடியுமா? உனக்கு அந்த வாய்ப்பு இருக்கா? சட்டம் இருக்கும்பா, நீ சர்க்கரை காதுல ஊத்துன மாதிரி இருக்கும். வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பு இருக்கா? ஒரிசாவை ஒரு தமிழன், ஒரு மரத்தமிழன் கார்த்திகேய பாண்டியன் ஆளுவானோ என்கிற ஆண்டு விடுவானோ, அதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்ற நிலையிலேயே பாய் பாய் பாண்டியாங்கிற வட்டிட்டான். பாத்துக்க, இந்தியன் சொன்னா நம்பின, இந்துன்னு சொன்னா நம்பின, ஒரே நாடு, ஒரே ரேஷன் கார்டு, ஒரே தேர்தல், ஒரே வரி எல்லாம் சொன்னா நம்பின. என்ன கேட்டான், தேசிய நீரோட்டத்துக்கு வாங்கன்னு. தேசிய நீரோட்டத்துக்கு நான் வர, காவிரியில கொஞ்சம் நீரோட்டத்தை இங்க விடுங்கன்னு.
இவங்கெல்லாம் மாறி நம்ம வந்து பாரு, எல்லாரும் சரியா இருக்காங்க, நாம சரியா இல்லை. எல்லாரும் சரியா இருக்காங்க, நம்மகிட்ட ஒற்றுமை இல்லை. இங்க வந்து இருக்கிற எல்லாரையும் பாரு, நீ காட்டுக்குள்ள நேஷனல் ஜியாகிரபி, டிஸ்கவரி சேனல்ல பாரு. சென்னாய், கழுத புலி எல்லாம் உருவத்தில் ரொம்ப சின்னது. ஆனா 5000, 2000, 3000 அப்படியே ஓடும். இந்த சிங்கம் புலி எல்லாம் தனித்தனியா தெரியும். நீ அப்படி திரிஞ்சுதான் தோத்து போன. உருவத்தில் சிறிய மிருகங்களா இருக்கிறது ஒற்றுமையா இருக்கு. ஒரு சிங்கம் வேட்டையாடுது, இந்த மாதிரி வேட்டையாடி அந்த விலங்கை சாப்பிடுது. இந்த சிங்கத்தையே காட்டிக்கிட்டு இருக்காங்க கேமரா. திடீர்னு சிங்கம் வாலை முறுக்கிட்டு ஓடுது கத்திக்கிட்டு. எதை பாத்திரா ஓடுதுன்னா இப்படி மெதுவா அந்த கேமராமேன் திருப்புறாரு. 5000 கழுத புலி அப்படியே வருது. அதை பார்த்துட்டு சிங்கம் ஓடுது. காரணம் என்ன? ஒன்றிணைந்து ஒற்றுமை. ஒற்றுமையில எவ்வளவு வலிமையானவனையும் தகர்த்திட முடியும்னு காட்டுது அது. ஏனாக தனியா நிக்கிறான்? அவங்க எல்லாம் கூட்டமா திரிவாங்க. நம்ம தாத்தாட்ட போய் முத்துராமலிங்க தாத்தா, நீங்க வந்து நம்ம சாதிக்கு வந்து தலைமை இருக்கணும், நம்ம வயல்கள்லாம் தனித்தனியா திரிறாங்க. ஏ போட, நாய் பண்ணிலாம் தானே கூட்டம் கூட்டமா திரியும், சிங்கம் தனியா தானே திரும்பி போயிட்டு. அப்படி மற்ற இனங்களுக்கும் தமிழர்களுக்கு வேறுபாடு என் உடன் பிறந்தவர்களே, அவர்கள் தனித்தனியாக வாழ்வார்கள், ஒருங்கிணைந்து வேலை செய்வார்கள், செயல்படுவார்கள். நாம் ஒன்றாக வாழ்வோம், ஒரே ஊருக்குள் வாழ்வோம், ஒரே நிலத்தில் விளைவதை சாப்பிடுவோம், ஒரே மலையில் ஒரே நீரை குடிப்போம், ஒரே காற்றை சுவாசிப்போம், ஒரே மொழியை பேசுவோம், ஒன்றாக வாழ்வோம், தனித்தனியாக செயல்படுவோம். அதான் நமக்கு இருக்க வீழ்ச்சிக்கு காரணம்.